சீராரும் தெய்வத் திருஅருளாம் பூமி முதற் பாராதி ஆண்ட பதியே பராபரமே. கண்ணார கண்டோர் கருப்பொருள் காணாமல் அரு விண்மூடிருந்த இன்ப வெற்பே பராபரமே. சிந்தித்த எல்லாம் என் சிந்தை அறிந்தே உதவ வந்த கருணை மழையே பராபரமே. ஆராகமுதே அரசே ஆனந்த வெள்ளப்பேராரே மோன பெருக்கே பராபரமே. ஆரறிவார் என்ன ஆனந்தமறை போல நீடும் பேரறிவே இன்பப் பெருக்கே பராபரமே. உரைகிறந்த அன்பர் ஊழத் தோன்றொளியாய் ஓங்கி கரையிறந்த இன்ப கடலே பராபரமே. எத்திக்கும் தானாகி என் இதயத்தே ஊறி தித்திக்கும் ஆனந்த தேனே பராபரமே. திக்கோடு கீழ்மேலும் திருஅருளாம் பொற்பறிந்தோர் கைக்குள் வளரும் நெல்லி கனியே பராபரமே. முத்தே பவளமே மொய்த்த பசும் பொன் சுடரே சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே. கண்ணே கருத்தே என் கற்பகமே கண்ணிறைந்த விண்ணே ஆனந்த வியப்பே பராபரமே. வாக்காய் மனதாய் மனவாக்கிறந்தவர் பால் தாக்காதே தாக்கும் தனியே பராபரமே. பார்த்த இடமெல்லாம் பரவெளியாய் தோன்ற ஒரு வார்த்தை சொல்ல வந்த மனுவே பராபரமே.
ஆனந்தம் மண்ணின் அந்தம் வைத்து வைத்து பார்க்கெனக்கு ஆனந்தம் தந்த அரசே பராபரமே. அன்பை பெருக்கி எனதாருயிரை காக்க வந்த இன்பப் பெருக்கே இறையே பராபரமே. வானம் எல்லாம் கொண்ட மௌனமணி பெட்டகத்துக்கான பணியான அணியே பராபரமே. ஓடும் இரு நிதியும் ஒன்றாக கண்டவர்கள் நாடும் பொருளான நட்பே பராபரமே. சித்த நினைவும் செய்யும் செயலும் நீ என வாழ் உத்தமர்க்கு ஆன உறவே பராபரமே. போதாந்த புண்ணியர்கள் போற்றி ஜெய போற்றி எனும் வேதாந்த வீட்டில் விளக்கே பராபரமே. முத்தாந்த வீதி முளரி தொழும் அன்பருக்கே சித்தாந்த வீதி வரும் தேவே பராபரமே. ஈனம் தரும் உடலம் என்னது யான் என்பதர ஆனந்தம் வேண்டி அலந்தேன் பராபரமே. என்பொருகி நெஞ்சம் இளகி கரைந்து கரைந்தன்புருவாய் நிற்க அலந்தேன் பராபரமே. சுத்த அறிவாய் சுகம் பொருந்தி நல்லால் என் சித்தம் தெளியாதென் செய்வேன் பராபரமே. மாயானுபூதி வாய்ப்பினல்லால் என் மயக்கம் ஏறாதென் செய்வேன் சிவமே பராபரமே.
அண்ணன் இங்கே தான் மாற்றிருக்காங்க. இங்கே 12 மணிக்கு இருக்கும். அதாவது காலைல தேரில் இருந்தாங்க நம்மள நான் கவனிக்கவே இல்லை. அதாவது வயிறால் அப்பா தேர் தான் இழுத்துட்டு அடுத்த நாள் அந்த மாதிரி அண்ணன் தான் பார்த்தாங்க.